நான் இதை வச்சு இப்போ தான் இந்த மூன்று பிள்ளைய படிப்பிச்சு ஒரு நாங்கள் நூறு மாடு வளர்க்குறோம்னு சொன்னால் எப்படியும் அப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ரூபா.
பாருங்கோ, தண்ணி குடித்தது மட்டும் இல்லாமல் சில மாடுகளை பாருங்கோ வெயில் வகைக்கு தாங்க முடியலன்னு சொல்லி.
மாடு வளர்ப்பை வந்து இப்போ எல்லோரும் விரும்ப இப்போ விரும்புகிற அளவுக்கு இல்லை. ஏனென்றால் கஷ்டம்தான். என்ன
என்ன கஷ்டம்னு சொல்கிறீங்க? இப்போ இந்த மாதிரி பண்ண வச்சுக்காகலாம் பெரிய பணக்காரன் இப்போ சொல்கிறாங்க எல்லாருமே. ஆ
பணக்காரன் என்ன நூற்றி முப்பது மாடு நிற்கிது.
நூற்றி முப்பது. ஆனால் பார்க்கும்பொழுது கொஞ்சமாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு மாடு வளர்க்குற அண்ணன் தான் சந்திக்க போகிறோம். பார்க்க போனால் நாங்கள் வரணி வீதியூடாக வரும்பொழுது ஒரு அண்ணன் ஒரு வயல்வெளிக்குள்ளே நிறைய மாடுகளை வச்சு மேய்ச்சி கொண்டிருந்தவர். அப்போ அந்த அண்ணனை நாங்கள் வந்து சந்திக்க போகிறோம். இப்போ பார்க்க போனால் இந்த இடத்துல ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த மாடுகளை அவர் மேய்ச்சி கொண்டு இந்த குளத்துக்கு தான் கூட்டிக் கொண்டு வர. இந்த இடத்துல இந்த மாடுகள் தண்ணி குடிக்கும். அப்போ இந்த இடத்துக்கு அந்த அண்ணன் வரும்பொழுது நாங்கள் அவரை சந்தித்து இந்த மாடு வளர்ப்பை பற்றிய விஷயங்களை வந்து கேட்டு அறிய போகிறோம். ஏன்னு சொன்னால் மாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பல பேர் அதை வளர்க்குறாங்க, பல பேரும் பல மாதிரி வளர்ப்பினம். நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். இப்போ அந்த அண்ணையை நாங்கள் கண்டு கதைச்ச மட்டும் இல்லை, அவர் அந்த வயல்வெளிக்குள்ளே அந்த மாடுகளை மேய்ச்சி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த வழியால் பாருங்கோ, குளத்துக்கு தண்ணி குடிக்க மாடுகள் வரப்போகுது. நாங்கள் இந்த இடத்துல நின்று மாடுகள் வரும்பொழுது அந்த அண்ணன் வருவார். அவரை சந்தித்து நாங்கள் இந்த மாடு வளர்ப்பை பற்றிய விஷயங்களை வந்து கட்டாயம் கேட்டறிய போகிறோம். இந்த வீடியோ கட்டாயம் நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கோ, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கோ, நாங்கள் அங்கே பார்த்த மாடு இப்போ தண்ணி குடிக்க வருது பாருங்க. ஒன்று ஒன்றா வருது பாருங்கோ. அப்படியே மேய்ஞ்சிட்டு அப்படியே தண்ணி குடிக்க வருது.
வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
ஆர்வம் ஜிஎஸ் சிந்தன்.
இப்போ நாங்கள் இந்த வீதி வழியாக வரும்பொழுது பார்த்தோம் நாங்கள், நீங்கள் அந்த மாடு மேய்ச்சணும். நீங்கள் இது என்ன உங்களோட மாடு?
சொந்த மாடு.
சொந்த மாடு. எவ்வளோ காலமாக செய்கிறீர்கள்?
இது நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வரையும்.
முப்பது வருஷமாக செய்கிறீர்கள் என்ன? இப்போ எத்தனை மாடு கிட்ட வச்சுக்கிறீங்க மொத்தமாக?
நூற்றி முப்பது மாடு நிற்கிது.
நூற்றி முப்பது. ஆனால் பார்க்கும்பொழுது கொஞ்சமாக இருக்குது.
இல்லை கண்டு காலி இல்லாமல் நிற்கிது. நூற்றி முப்பது கிட்ட வீட்டு கண்டெல்லாம் சேர்த்து.
ஆ, எல்லாம் சேர்த்து நூறுக்கு மேலே நிற்கல.
ஓ நூற்றி முப்பது நிற்கிது.
ஆ, பார்க்கும்பொழுது கொஞ்சமாக இருந்து பார்க்க. முப்பது வருஷமாக செய்கிறீங்களே?
ஓ முப்பது வருஷம்.
முப்பது வருஷமாக இதுதான் மெயினாக செய்கிறீங்க தொழில்.
இதுதான் தொழில். இந்த தொழில் தொழிலே இதுதான்.
ஆ, அப்போ நான் ஒவ்வொரு நாளும் வலிக்கிட்டுறீங்க விடிய
ஓ விடிய படிக்கிட்டா பொழுதோட ஆறரை தான் போகிறோம்.
விடிய எத்தனை வலிக்கிறது?
விடிய ஒரு ஒன்பதரை பத்து மணி.
பத்து மணிக்கு வலிக்கிட்டால் அப்படியே குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே அப்படியே மேய்ச்சி கொண்டு போகிறது.
ஆ
இப்போ ஏன்னா வீட்டில் வந்து நீங்கள் பட்டி மாதிரி கட்டி வச்சு சரி பால் செய்கிற நீங்கள்.
பால் எடுத்து பால் எடுத்து பண்ணைய கொடுக்குறோம். ஆ
ஆ ஆ இப்போ எப்படி இருக்குது இந்த தொழில் இந்த நேரத்தில்?
கஷ்டம்தான். என்ன
என்ன கஷ்டம்னு சொல்கிறீங்க? இப்போ இந்த மாதிரி பண்ண வச்சுக்காக்கெல்லாம் பெரிய பணக்காரன் இப்போ சொல்கிறாங்க எல்லாருமே. ஆ ஆ இப்போ நாட்டில் நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்க்க போனால் இந்த மாதிரி பெரிய பண்ணை வச்சுருக்கிறார்கள் தான் என்ன சொல்கிறாங்க.
பணக்காரன் என்ன பணக்காரன்
இப்போ மாட்டு பண்ண நாட்டு பண்ண வச்சுக்கிறார்கள், பண்டி பண்ண வைக்கிறாங்க, எல்லாம் அப்படிப்பட்டார்கள் தான் பெரிய பணக்காரன்னு சொல்கிறாங்க. ம்
அப்படி என்ன இது அது மே மேலே ஒரு விளக்கு ஓகே. எங்கண்ட இஞ்சத்தை வரணியை பொறுத்தளவில் அவ்வளோ செய்கிறா.
இல்லைன்னு இப்போ உங்களுக்கு
இதில் இதில் கிணக்க பால் வராது இந்த மாடுகள் எல்லாம்
அப்படி சொல்கிறீர்கள்.
எல்லாத்துலேயும் எடுக்கிற இல்லை. ஒரு ஒரு குறிப்பிட்ட மாடு.
ஒருவேளை நாங்கள் உங்களோட தொழிலை கண் வச்சு போடுவோமோ அதுக்காண்டி போய் சொல்கிறீங்களோ?
சி ஜி அப்படி என்று
ஆ, அப்படி இல்லை. சும்மா சராசரியாக மாதம் எவ்வளோ ஒரு வருமானம் பெறக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு?
ஒரு அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படி இருக்கும்.
அறுபதாயிரம் என்ன? இப்போ முழுமையாக நீங்கள் வந்து இந்த மேய்ச்செல்லாம் இல்லடம் செய்கிறீங்க அப்படித்தான்?
சரி சரி மேட்ச் எல்லாம் வைக்கிறேன்.
மேட்ச் வைக்கிற நீங்கள் இப்போ மேட்ச் வைக்காமல் இது வந்து செய்கிறேன்னு என்ன மாதிரி கஷ்டம்?
ஓ
செய்யலாதோ?
இந்த பெரிய மாடலில் மேட்ச் வைக்காமல் இருக்கிறா.
செய்யலாதோ?
இது மேட்ச் வைக்கிறேன்.
ஆனால்
மேட்சுக்கே வேணும் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட.
மேட்சுக்கே வேணும் என்ன? அப்போ நீங்கள் மேட்ச் இல்லாமல் தனியாக மேய்ச்சலன்னு சொன்னால் என்ன செய்யலாம்? என்ன காரணம் அது?
அது ஊர் மாடாக இருக்கணும். இது கேப்ப மாடலில் நிற்கிது.
அதெல்லாம் கேட்ப மாடு கூடுதலாக.
ம்
அதுக்கு என்ன மேட்ச் தான் கட்டாயம் தேவையோ?
அது புல் தவிடு மாட்டுக்கு நோய் செலவு அந்த செலவு இந்த செலவு.
புல்லு கட்டாயம் தேவை. நோயன்றது இப்போ என்ன மாதிரி? இப்போ நோயல் வாரம் என்ன மாதிரி?
இப்போ கண் வருத்தம் வருது, அம்மை வருத்தம் வருது,
ஆ
இப்படி ஒரு ஒரு வருத்தங்கள் வரும்.
வந்துட்டுருக்குது. அப்போ வரும்பொழுது என்ன அது வந்து இப்போ என்ன மாதிரி நீங்கள் மிருக வைத்தியசாலை செய்கிறேன் என்ன?
டாக்டர்
இப்போ இயற்கையான முறையில் நீங்கள் வந்து வைத்தியம் மட்டும் செய்ய சொல்லி ஒன்றும் செய்ய முடியாது அப்படியே
சரி, இதுகளுக்கு அப்படி ஒன்றும் செய்யறதில்லை. இதுகளுக்கு டாக்டர்கிட்ட தான் போகும்.
டாக்டர் மூலமாக. இப்போ நீங்கள் வருத்தம்னு சொல்ல வந்து சாதாரணமாக ஒரு ஒரு காலத்துலையும் ஒரு ஒரு வருத்தம் பெறும் என்ன?
கூட தை மாசி இப்படி கூட நேரங்களில் தான் வருத்தம் வரும்.
வருத்தம் பெறும்.
மேரியில் வரும், அம்மா வருத்தம் வரும்.
ம் மேரியில் அம்மா வருத்தம் பெறும்.
இப்படி கோடையில் கண் வருத்தம் வரும்.
ஆ
இப்போ ஒரு கால் ஒன்று வீங்குற வருத்தம் ஒன்று வருத்த மாட்டுக்கு.
இப்போ புதுசாக வருது.
ம் இந்த கண்ணுக்கால தண்ணி வாரது அப்படியான வருத்தங்கள்லாம் வருது.
ஆ ஓ வருத்தம் வருமா? அப்போ இப்போ உங்களுக்கு வருத்தங்கள்னு சொல்லி வரைக்க அதுக்குரிய செலவு கூட இருக்கும் என்ன?
ஓ அதான் எல்லா எல்லா செலவும் கழிச்சு கொண்டு வந்தால் அங்கே வருமானம் எனக்கு வராது. இது தனியாக இவ்வளோ நோய் நொடி இல்லாமல் இவ்வளோ வருமானம் உங்களுக்கு கண்டா பரவாயில்ல, ஓகே.
பாருங்கோ, தண்ணி குடித்தது மட்டும் இல்லாமல் சில மாடுகளை பாருங்கோ வெயில் வகைக்கு தாங்க முடியலன்னு சொல்லி குளிக்க போகுது பாருங்க. இறங்குது தண்ணிக்குள்ளே இறங்குது பாருங்க. அப்படியே இந்த மாடையும் பாருங்க, அப்படியே இன்னொரு மாடை இஞ்சில் பாருங்கோ தண்ணிக்கு இறங்குது அப்படியே. ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கூட கொடுக்குறீங்க?
இப்போ ஒரு பதினெட்டு இருபது அப்படிதான்.
பதினெட்டு இருபது
என்ன இங்கே எங்கண்ட ஒரு இப்போ வறட்சியண்டா பால் உறைஞ்சிடும்.
பால் குறைஞ்சிரும்.
வறட்சியண்டா பால் உறைஞ்சிடும். பால் கூட எடுக்கையில் மேரி காலமாக தான் இருக்கும்.
மாதிரி காலத்தில் மேய்ச்சல் கூட இருக்கும் என்ன? இப்போ உங்களுக்கு என்ன ஒரு ஒரு லைன் மாதிரி வச்சுக்கிறீங்களா ஒவ்வொரு நாளும் போகிறோம் இல்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியா போகிறதோ?
ஆ அங்கே அங்கே வரணிலேருந்து இங்கே விராலி மட்டும் போவோம்.
ஆ இப்போ ஒவ்வொரு நாளும்.
இப்படியே நெட்டுக்கு மேய்ச்சி கொண்டு வரேன், இப்படியே மேய்ச்சி கொண்டு விட்டு போவோம்.
ஆ இப்போ நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போய் பார்க்க போனால் நீண்ட தூரத்தை நடந்து போகுது அப்படி பார்த்து நாங்கள் ஒன்றும் தவறப்பட்டு போகாது அப்படி அங்கால.
அது தவறப்பட்டால் அக்கறையாக பார்க்கணும். அது எங்களுக்கு மாடு நெடுக காலம் மேய்ச்சி மாடு தெரியும் எந்த மாடு. நாங்கள் எங்களுக்கு எண்ணிக்கை இல்லை, மாடு குறிப்பிடாமல் பிடிப்போம்.
அப்போ இப்போ நீங்கள் வீட்டை போய் அங்கே போய் திடீர்னு எப்பயாச்சும் ஒரு மாடு ரெண்டு மாடு வராமல் தவறப்பட்டு அப்படியே நடந்திருக்கு
ஆ காணலாம் இருக்குங்க. இப்போ ஒரு இன்னொரு வட்டிக்கு நிற்கிது என்ற நாம்பர் ஒன்று இப்போ அதில் நிற்கிறேன் அதில் ரோட்டு கடையில் அவர்கிட்ட வட்டிக்கு என்ற நாம்பர் ஒன்று போய் நிற்கிது.
அங்கே. ஓ
நீ போய் கே சேர்த்து சாய்க்கணும்.
அது உங்களுக்கு தெரியும் போனது. ஆ என்னண்டு எப்படி என்ன?
அதை அதை குறிப்பிட பண்ணாங்க மாடு.
அது சரி, உங்களோட தொழிலில் நீங்களாம் பெரிய ஆள் என்ன? இப்போ எங்களை பார்க்கும்பொழுது என்ன பெரிய பத்தைக்குள்ளே நிறைய மாடு அப்படியே போய் கொண்டு இருக்குது. அப்போ சில எங்களை பார்க்க போனால் சில மாடு அப்படியே அங்கால இங்காலாம் போய் கொண்டு இருக்குது.
நான் இப்படி சாய்ச்சொண்டு போய்க்க மாடை குறிப்பெடுப்போம்.
ஆ
எங்களை எண்ணி நாங்கள் மாடை பிடிக்கிறது இல்லை, குறிப்பிடாம மாடு பிடிக்கிறது
வென்றே இல்லை அப்படியே. ஆ இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இந்தியாவில் எல்லா இடத்துலையும் மாற பிரச்சனை, இந்தியாவில் உங்களுக்கு வந்து இப்போ களவுன்னு சொல்லி மாடு வழியாக நடந்த மாதிரி எப்படியாவது.
இருக்குது. நாங்கள் போ போன வரியதுக்கு அதுக்கு வந்து ரெண்டு பெரிய கேப்ப மாடுகளை எடுத்துட்டான்.
ஆ
களவுகள் போகுது, எல்லா இடமும் இருக்குது. அது இல்லை இலங்கை எல்லா இடம் உலகம் இல்லை இருக்கு.
அது எல்லா இடம் இருக்கு என்ன கரைச்சல் என்ன கட்டுப்படுத்த முடியாது என்ன? இப்போ நீங்கள் வந்து கிழமையில எவ்வளோ நாளும் பலிக்கிடுவீங்க என்ன இப்படி மேய்ச்சி கொண்டு வருவீங்க?
ஓ மாறி கூட வெயில் மழை வருத்தம் துன்பம் நோய் நொடி எல்லா எல்லாத்துக்கும் மாட்டோட இருக்கணும்.
எதுவும் பார்க்கல அது எதுவும் பார்க்கல அது
எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கணும் மாடு மேய்க்கிறேன்டா.
அது சரி என்ன
இப்போ பெரிய பெருசாக பிரச்சனை இல்லை. மாரியில் இன்றைக்கு நீ விட்டா இன்றைக்கு நான் விட்டேன் எல்லாம் பெரிய பிரச்சனை இல்லாமல் வரும்.
மேறு நேரங்களில் இப்போ மேறு நேரங்களில் வயல் வழுதுகளுக்குள்ளே போனால் அந்த பிரச்சனை
எல்லாம் சண்டை தான். போலீஸாராக போகணும், தானேட்ட போகணும், எத்தனை பிரச்சனைகள் இருக்கு.
அப்படியும் மாறுது என்ன
ஓ போன வரையும் நடந்தது.
நடந்த போன வரையும் தோட்டத்தை நீங்கள் பசலையை கொண்டே கட்டுற இல்லையோ?
வள இதில் வளவலை அடைச்சி இரு சாணியை எடுத்து வான வானாறு
ஆ அது குடிப்பீங்க என்ன? அது இப்போ என்ன மாதிரி நீங்கள் மாதம் மாதம் குடிப்பீங்களா இல்லாட்டி
சேர சேர வந்து சேர்ந்தா
எவ்வளோ காலத்துக்கு ஒரு கசேரும் அது கொடுக்குற அளவுன்னு சொன்னால் குறைவு
இப்போ கோடையில் இருக்கிறது மாரிலையும் சேர ஒரு மாதிரி ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். இது ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
ஒரு மாதத்தில். ஆ
அதான் கோடையில் என்ன இப்போ இந்த இப்படி காஞ்ச புல்லுகள் சாப்பிட்றாங்க, பெருசாக இது வராது. ஒரு இடப்பட்ட காலத்துக்கு தான் இருக்கக்கூடாது.
சரி, இப்போ என்ன சொன்னால் நாங்கள் எதிர்ச்சி அந்த பகுதியில் போய் கொண்டு இருந்த நாங்கள் அப்போ உங்களை பார்த்த நாங்கள் நீங்கள் மாடு மேய்ச்சின்னு வந்த நீங்கள் இப்போ நிறைய மாடு வந்தது.
ம்
அதான் சும்மா பற்றி கேட்போம்னு சொல்லி ஏன்டா இப்போ நிறைய மக்களுக்கு இது வந்து க கட்டாயம் பிடிக்கும். என்னென்னு சொன்னால் இப்போ என்ன சொல்கிற இப்போ எல்லாருமே வந்து இந்த தொழிலை வந்து விட்டு கொண்டு கைவிட்டு கொண்டு போயிடும் அப்படியே அதால் என்ன சொல்கிறேன் அந்த அதாலே அப்படியே விட்டு கொண்டு போயிடும்.
நக்கல் நெய்யா நக்கல் நெய்யாண்டி மாதிரி செய்வாங்க.
நீங்கள் வந்து சொல்கிற நல்ல விஷயங்களை வந்து பார்க்குறவங்க மக்கள் வந்து கட்டாயம் எடுத்துக்கொள்ளணும். அதுக்காக தான் நாங்கள் கேட்ட விஷயம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இதில் வந்து இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, துன்பங்கள் இருக்குது, பார்க்குறதுக்கு சும்மா தான் இருக்கலாம். இப்போ நீங்கள் இந்த காடு மாடெல்லாம் தெரிகிறீங்கள்.
என்ன
அப்போ இரவு நேரங்களில் எத்தனை மணிக்கு நித்திர கொள்வீர்கள்?
பதினொரு மணி அவன் வேக கொண்டே சாப்பாடு வச்சு நொங்கு வெட்டி வச்சு பெரிய வேலையெல்லாம் செய்யணும். கொண்டே வந்து வைக்கல் போட்டு
இப்போ நொங்கு வட்டி வைக்கிறோன்னு சொன்னால் என்ன மாதிரி எந்த சீசன் நொங்கு இருக்கிற சீசனில் வட்டி வைப்பீங்க? அதோட சாதாரணமாக வைக்கோல் போடுறேன் என்ன?
வை வைக்கல் வைக்கல் கா விலைக்கு வேண்டி பறித்து வச்சுக்கிறது.
ஆ
மூணு கும்பி ஊற்றி வச்சுக்கிறேன் கூட.
மூணு கும்பி. இப்போ எல்லாமே எவ்வளோ போகுது ஒரு கும்பி?
நான் இந்த முறை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வைக்கல் மட்டும் பறிச்சது.
ரெண்டு லட்சம் ரூபா ஆகும் வைக்க மாட்டோம். அது எவ்வளோ நாளைக்கு எத்தனை மாதத்துக்கு அது காணும் அந்த ரெண்டு லட்சம் ரூபா பறிச்சு?
அது மாடு சாப்பிட போடுறோன்னா ஒரு மூணு மாதத்துக்கு காணாது. நாங்கள் ஒரு பால் எடுக்கிற மாட்டுக்கு மட்டும் போடுவோம், மற்ற மேய்ச்சல.
ஆ மற்ற நீங்கள் எப்படி? ஆ
ஒரு நாங்கள் நூறு மாடு வளர்க்குறோம்னு சொன்னால் எப்படியும் அப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ரூபா இழப்பையும் சந்திக்க தான் போவோம்.
ஆ அப்படி மேடம் என்ன
இவ்வளோ உங்களுக்கு வருமானம், எத்தனை மாடு சாகும், எத்தனை கன்று சாகும்.
நோய்களால் கூட சாகும் என்ன?
ஓ இந்த முறையே எனக்கு எட்டு கன்று செத்துருக்கு மாதிரியில்.
இப்போ இப்போ கடைசியாக போன மாதிரிக்கு ஆ என்ன வருத்தம் வந்து?
இப்போ இப்போ இந்த மாதிரி இப்போ போன மாரளியில் செத்துருக்கு. வருத்தம் வந்து தான் வாயால் வீணி மாதிரி ஊற்று போடும், அம்மா வருத்தம் வந்து சாகும், கால் வருத்தம் வந்து சாகும், ஒரு இயற்கையாக திடீரெண்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி சாகும்.
ஆ
அப்படி பல வருத்தங்கள் வரும். இந்த இப்போல்லாம் எத்தனை மாடு கண் வருத்தம் வந்து கண் தெரியாமல் எல்லாம் நிற்கிது.
இப்போ கண் தெரியாம ஓ கண் தெரியாத ஆனால் மாறி மாறி போவாங்க என்ன?
அந்த எல்லாம் கரைச்சல் நீங்கள் வேறு அதெல்லாம் கண் தெரியாத மாடு
அது இப்போ என்ன இதுன்ற சூடை வச்சு போய் கொண்டிருக்கு என்ன?
மாடு இது சோட்டில் வச்சு நடக்கும். மாடு வளர்ப்பை வந்து இப்போ எல்லோரும் விரும்ப இப்போ விரும்புகிற அளவுக்கு இல்லை. ஏனென்றால் பழைய காலத்தில் ஆகலாம் அதை கடைப்பிடிச்சுட்டு இருக்கிறோம்னா அதை இப்போ புள்ள குட்டி வந்து அதை ஒரு கஷ்டம் மாதிரி பயன்படுது.
கஷ்டமாக நினைக்கிறாங்க தானோ? அது சரியோ, கஷ்டமாக நினைக்கிறாங்க.
நான் இதை வச்சு இப்போ தான் இந்த மூன்று பிள்ளைய படிப்பிச்சு இப்போ மூத்த படியெல்லாம் காட்லிக்கில் படிக்கிறான், கார்த்திக் காலேஜில் படிக்கிறான்.
ஆ ஆ
அது எங்கண்ட சந்ததியே இதை ஒரு நக்கல் நையாண்டி மாதிரி இருக்கிற வெளிநாட்டு வெளிநாட்டுக்காரருக்கே இது ஒரு நக்கல் மாதிரி மாடு வளர்ப்புன்றது.
இப்போ என்ன சொன்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து என்ன நக்கம் நையாண்டின்றதை தாண்டி பல வெளிநாட்டுக்காரங்க என்ன செய்யணும், அங்கே இருந்து கொண்டு தங்களோட காணியை வந்து இங்கே பண்ண அமைக்கணும்.
ஓ பண்ணை ஓ பண்ணை ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை அப்படி செய்கிறாங்க.
பண்ணை அமைச்சு ஆட்டு மாட்டு பண்ணை அமைச்சு என்ன செய்யணும், ஆக்களை வச்சு சம்பளத்துக்கு வச்சு செய்யணும்.
ஓ செய்கிறாங்க.
அந்த மாதிரியும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ இருக்கிறாங்க.
ஓ அப்படியும் செய்யணும்.
நீங்கள் சொன்ன மாதிரி அதை ஒரு நக்கலாக நினைக்கிறாங்க நிற்கிறாங்க. ஆனால் என்ன, இந்த மாதிரி வந்து எல்லாருமே ஏதோ கைவிட தொடங்கினா காலப்போக்கில் உங்களுக்கு பாலும் கிடைக்காது, இறைச்சியும் கிடைக்காது, எந்த ஒரு தேவையும் இருக்காது.
ஓ
என்ன அதுக்கு பிறகு நாங்கள் வெறும் மரக்கறியை மட்டும்தான் சாப்பிட வேண்டிய கட்டாயம் வரும்.
அது அது சரி,
இப்போ எப்படியோ வந்து என்னதான் நக்கல் நையாண்டி யாருன்னு சொன்னாலும் கட்டாயம் மாட்டுப்பால் குடிக்கிறவனுக்கு கட்டாயம் மாடு தானே, மாடு இல்லைன்னு
அது சரி. நாங்களெல்லாம் சாதாரணமாக ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் பால் விட்டால் குடிக்கணும் பிள்ளைகள். இப்போ இருநூறுவானா மாதம் பதினெண்டாயிரம் ரூபா நாங்கள் காசு கொடுத்து வண்டி எப்படி பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டோம் தானே.
அது சரி என்ன.
அதெல்லாம் இப்போ நாங்கள் கஷ்டப்படுறபடியே தான் அதை பிள்ளைகள் ஆசைக்கு குடித்து பயன்படுத்தி அங்கே அம்மா எல்லாம் தங்கச்சியோடு இருக்கிறேன். அம்மா எல்லாம் ஒரு நாள் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் பால் ஒன்று கொடுப்பேன்.
ஆ
அதெல்லாம் காசு கொடுத்து வண்டி குடிக்கிறேன்னா அது இவ்வளோ காசுகள் போகும். அப்போ நாங்கள் கஷ்டப்படுறபடியே எங்கள்கிட்ட இதால் வருது. வீட்டுங்கண்ட ஆக்களை மாப்பட்டின்னா என்னென்னு தெரியாது, மாப்பட்டின்னா டேஸ்ட்டே தெரியாது.
ஆ சரி அண்ணா. இப்போ என்ன நீங்கள் வந்து இப்போ மாடுகள் வந்து விற்கிற என்ன மாதிரி இப்போ பட்டியிலேருந்து விற்கிறீங்க நீங்கள்?
நான் விற்கிறேன் நான் விற்கிறேன்னா நாம மாடு மட்டும்தான் விற்போம்.
நம்ம தான் விற்கிறது, பசு மாடு விற்கிற இல்லை.
பசு மாடு யாரும் கோயிலுக்கு தானம் கேட்குற அப்படி இப்படின்னு என்ன கொடுப்போம்.
ஆ மற்றபடி நீங்கள்
யாரும் வளர்ப்புக்கு அப்படி என்று சொல்லி கன்றுகளாக கேட்டால்
இப்போ பட்டியிலேருந்து மாடுகளை விற் விற்கிறது கூடான்னு சில பேர் சொல்லுவாங்க, என்ன காரணம் அது? அப்படி
அதுக்காக தான் நான் பட்டியை பிரித்து மாடு கொடுக்குறேன். இல்லை
கொடுத்தாலும் என்ன உங்களுக்கு கூடான்னு சொல்கிறேன் என்ன?
இல்லை மாடு பொருந்தாண்டு சொல்லுவாங்க, மாடு சந்ததி அழிஞ்சண்டு போகும்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படியா, சரி அண்ணா, நன்றியா. நிறைய விஷயங்கள் சொன்னீங்கள்.
ஆமாம் ம் சரி
இப்போ இந்த வீடியோ பார்க்குற நிறைய மக்கள் நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ளிவினம்.
சரி
இந்த மாடு வளர்ப்பில் நிறைய நன்மைகளும் இருக்குது, அதை விட நிறைய கஷ்டங்களும் இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து அறிஞ்சு கொண்டிருப்பினோம். நிச்சயமாக நாங்கள் வந்து கட்டாயம் ஒரு நாளைக்கு உங்களை வீட்டை வருவோம். கட்டாயம் வந்து உங்களை வீட்டை அந்த பண்ணை இருக்குது, பண்ணையை நாங்கள் பார்ப்போம், பார்த்துட்டு வீடியோ வந்து கட்டாயம் எடுப்போம். வீட்டை நீங்கள் பண்ணையில் மாடு கட்டியிருக்குன்னு தானே, அப்போ நீங்கள் பால் எடுக்கிற நேரங்கள் ஒரு நாளைக்கு வந்துருக்கோம், நாங்கள் பார்த்துருக்கோம் செய்வோம், வீடியோ எடுத்து கட்டாயம் போடுவோம். வேண்டாம் நீங்கள் வந்து அந்த மாடு வளர்ப்பை என்ன மாதிரி செய்கிறீங்கன்னு சொல்லி இன்னும் நாங்கள் எடுத்து எடுத்து கட்டாயம் வந்து வெளியெடுத்து காட்டுவோம். ஏன்றால் இதை பார்த்து பார்த்து அடுத்தடுத்த சந்தைகள் வந்து இந்த மாடு வளர்ப்புக்கு செய்ய கட்டாயம் முன்னு வரணும்.
அது சரியா.
நிச்சயமாக நாங்கள் வந்து திரும்ப ஒரு நாள் கட்டாயம் உங்களை சந்திப்போம். நன்றி என்ன. சரி.
சரி ஓகே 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 ஓகே.